செங்குவீரனை வழி அனுப்பி வைத்த பிறகு தனது படைத்தளபதிகள், உபதலைவர்கள் என அனைவரையும் போர்பற்றி விவாதிப்பதற்காக அழைத்திருந்தான் கலிங்கத்தின் இளவரசனும் போர்ப்படை தலைவனுமான பீமவேலன். கலிங்கத்தின் முக்கிய அமைச்சர்கள், உபபடை தலைவர்கள், போர் அதிபதிகள் என அனைவரும் பீமவேலனுக்கு முன்னால் அமர்ந்திருந்தார்கள். ஆசனத்தில் அமர்ந்திருந்தபடியே விழிகளை மூடிக்கொண்டு பெரும் சிந்தனையில் காணப்பட்டான் பீமவேலன். அப்போது அவனது மெய்க்காவல் படைத்தலைவன், அழைத்தவர்கள் அனைவரும் வந்துவிட்டார்கள் இளவரசே என பணிவுடன் தெரிவிக்க விழிகளை திறந்தான். ஆசனத்திலிருந்து எழுந்த பீமவேலன் அரங்கில் மீண்டும் சிந்தனையுடன் நடந்தான். அப்போது படைத்தலைவன் ஒருவன், இளவரசே, கலிங்க அரசருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லையா என வினவினான். இல்லை. சற்று நேரம் அங்கு பெருத்த அமைதி நிலவியது. பிறகு மூத்த அமைச்சர் ஒருவர் எழுந்து, இளவரசே, கலிங்கத்தின் முக்கிய அமைச்சர்கள் மற்றும் படைத்தலைவர்கள் என அனைவரும் ஒரே நேரத்தில் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று நாங்கள் அறிந்து கொள்ளலாமா என வினவினார். அனைவரின் முகபாவனைகளையும் கவனித்த பீமவேலன், இன்று சோழ படைத்தலைவர் கலிங்கத்தின் சிங்கபுரிக்கு வந்திருந்ததை அனைவரும் அறிந்திருப்பீர்கள் என துவங்கினான். ஆமாம் இளவரசே, அறிவோம் நாங்கள். ஆனால் என தெரிவித்த அமைச்சர் வாக்கியத்தை முழுவதுமாக முடிக்காமல் பாதியிலேயே நிறுத்திக் கொண்டார். அதை கவனித்த பீமவேலன், அமைச்சரே, வினவ வந்ததை தயக்கமின்றி வினவலாம் என தெரிவிக்க அமைச்சர், சோழ படைத்தலைவர் சிங்கபுரிக்கே வருகை தந்த காரணம் என்ன என வினவினார். அப்போது படைத்தலைவர்களில் ஒருவர், இளவரசரை கடந்த ஒரு திங்கள் காலமாக சிங்கபுரியில் காண இயலவில்லை. தங்களை சுங்க நாட்டின் விதிசாவில் எனது ஒற்றன் கண்டிருக்கிறான். அதே நாளில் சுங்க அரசன் புஷ்யமித்திரன், சுங்க நாட்டின் பட்டத்து இளவரசன் சுங்கமித்திரனும் வந்து சென்றதாக எனது ஒற்றர்கள் மூலமாக நம்பகத்தன்மையான செய்தி கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கலிங்கத்தின் எல்லைப்புற காவல் தலைவர்கள் அனைவரையும் தாங்கள் நேரில் சந்தித்து வந்திருக்கிறீர்கள் என தெரிவித்தான். அவன் கூறியதை கேட்டதும் சிரித்த பீமவேலன், கலிங்க ஒற்றர்களின் திறனை எண்ணி நான் வியக்கிறேன் படைத்தலைவரே. நமது ஒற்றர்களின் பார்வைக்கு மற்ற நாட்டு அரசர்கள் மற்றும் படைத்தலைவர்கள் மட்டுமல்லாது இளவரசனுக்கும் அதில் விலக்கு இல்லை. அனைவரும் கண்காணிக்கப்படுகிறார்கள் என்பதை கேட்கவே மிகவும் பெருமையாக இருக்கிறது என அவனை புகழ்வதைப் போலவே கடிந்து கொண்டான். பதில் பேச முடியாத அந்த படைத்தலைவன் தனது தவறை எண்ணி தலைகுனிந்தான். அப்போது அங்கு சிறிது நேரம் பெருத்த அமைதி நிலவியது. யாருமே மேற்கொண்டு பேசவில்லை. அந்த அமைதியை போக்கும் வகையில் பேசத் துவங்கிய பீமவேலன், எனது சிறுவயது குரு வைதீகர் பாகவதர் கலிங்க அரசரை சந்திக்க விரும்புவதாக செய்தி அனுப்பியிருந்தார். ஆதலால் தந்தைக்கு பதில் நான் விதிசா வரை சென்றிருந்தேன். அங்குதான் நான் எதிர்பாராத மேலும் சிலர் வந்திருந்தார்கள் என தெரிவித்த பீமவேலன் அமைதியானான். அவர்கள் யார் இளவரசே என வினவினார் அமைச்சர் ஒருவர்.
சாதவாகன படைத்தலைவன் வஜ்ரபாகு, சுங்க மன்னர் புஷ்யமித்திரன் மற்றும் அவருடைய 2 புதல்வர்கள். நமது வைரிகளான சுங்கர்கள் அங்கு வருவது பற்றி தங்களுக்கு முன்னரே தகவல் எதுவும் தெரிவிக்கப்படவில்லையா? இல்லை. காரணம் என்னவாம்? சோழப்படை வடுகநாடு வரை முன்னேறிவிட்டதல்லவா? ஆமாம், அவர்கள் சாதவாகன நாட்டின் எல்லையை தாக்கி அவர்களின் கோட்டையை கைப்பற்றிக் கொண்டதாக கூட தெற்கிலிருந்து செய்தி வந்து கொண்டிருக்கிறது. வடுகர் நாட்டை தாண்டினால் கலிங்கம், கலிங்கத்தை தாண்டினால் மகதம் என பீமவேலன் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த படைத்தலைவர்களில் ஒருவன், இளவரசே, அவர்கள் வடுக நாட்டினை வேண்டுமானால் எளிதில் கடந்து விடலாம். ஆனால் அவர்களால் கலிங்கத்தை ஒரு நாளும் கடக்க இயலாது. அவர்கள் அனைவரும் கலிங்க எல்லையிலேயே அழிக்கப்படுவார்கள் என கம்பீரத்துடன் தெரிவிக்கலானான். அதுவரை அமைதியாக காணப்பட்ட உபபடை தளபதி ஒருவன், இளவரசே, நீங்கள் எதற்காக இப்போது சோழர்களைப் பற்றி பெரிதும் கவலைப்படுகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதன் காரணத்தை எனக்கு யாராவது விளக்குங்களேன் என எதுவுமே அறியாதவனை போன்று வினவினான். பீமவேலன் அந்த உபபடை தலைவனை முறைக்க அமைச்சர் ஒருவர், நம் நாட்டை நோக்கி பெரும் படையை திரட்டிக் கொண்டு மாற்றரசன் ஒருவன் வந்து கொண்டிருக்கிறான். அவனது படைபலத்தை பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா என வெகுண்டெழுந்தார். அமைச்சரே, வெறும் படைபலம் மட்டும்தான் போரின் வெற்றியை தீர்மானிக்கிறது என்று நீங்கள் கருதுகிறீர்களா என எந்தவித தடுமாற்றமும் இன்றி வினவினான் அந்த உபபடை தலைவன். அமைச்சர் எந்த பதிலையும் அளிக்காமல் அவனையே நோக்கிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த உபபடை தலைவன், போரின் வெற்றியை படைவர்களின் எண்ணிக்கைத்தான் தீர்மானிக்கிறது என்றால் நாம் சண்டையிட்டு வென்ற போர்களில் சுங்கர்களும் சாதவாகனர்களும் அல்லவா வென்றிருக்க வேண்டும் என தெரிவித்தபடியே அமைதியானான். அதுவரை அமைதியாக காணப்பட்ட பீமவேலன் அப்போது குறுக்கிட்டு, வந்து கொண்டிருக்கும் சோழ படையை சாதவாகனர்களின் படையுடனும் சுங்கர்களின் படையுடனும் நீ ஒரு நாளும் ஒப்பிடாதே என கண்டிப்புடன் தெரிவித்தான். இளவரசே, நான் கூற வருவது என எதையோ தெரிவிக்க வாயெடுத்தான் உபபடை தலைவன். அப்போதும் குறுக்கிட்ட பீமவேலன், சாதவாகன எல்லையில் கிருஷ்ணை நதிக்கரையில் நடைபெற்ற போரினை பற்றி நீ கேள்விப்பட்டிருப்பாய். சோழ படையை விடவும் எண்ணிக்கையில் அதிகம் உள்ள சாதவாகன எல்லை புறக்காவல் வீரர்கள் அனைவரும் சோழபடையை எதிர்த்து அழிந்து போனார்கள். அவர்களின் தாக்குதல் யுக்தி பற்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். சோழப்படை தலைவரின் வீரத்தைத்தான் நாம் இன்று நமது பயிற்சி பாசறையில் கண்டோமே. ஒரே நேரத்தில் அவரால் தாக்கப்பட்ட 3 எருமைகளும் கீழே விழுந்ததை நீங்களும் கண்டிருப்பீர்கள். அதே நேரம் நமது பாசறையையே அதகலமாக்கிய அந்த எருமைகளை உங்களால் ஏதாவது செய்ய முடிந்ததா?
என வினவினான். இளவரசே, தாங்கள் சோழ படைத்தலைவரின் மீது கொண்டிருக்கும் நட்பினால் அவரின் தகுதி மற்றும் வீரத்தையும் மீறி அதிகமாக அவரை பற்றி மதிப்பிட்டிருக்கிறீர்கள் என சட்டென்று பதிலளித்தான் அந்த உபதலைவன். அவன் கூறியதை கேட்டதும், நீ என்னுடன் எத்தனை முறை வாட்சமர் புரிந்திருக்கிறாய் என வினவினான் பீமவேலன். எனக்கு பயிற்சியை அளித்ததே தாங்கள் தானே இளவரசே. எத்தனை முறை என வினவினால் நான் எப்படி பதில் அளிப்பது? அதில் நீ எத்தனை முறை வென்றிருக்கிறாய்? நான் வென்றதே இல்லை. இதுவரை நாம் எத்தனை போர்க்களங்களை சந்தித்திருக்கிறோம் என அடுத்த கேள்வியையும் வீசினான் பீமவேலன். என்ன பதில் அளிப்பது என தெரியாமல் உபதலைவன் சிந்தித்துக் கொண்டிருந்த போதே கலிங்க இளவரசன் பீமவேலன், இதுவரை எனது வாளால் தாக்கப்பட்ட எந்த வாளாவது கையிலிருந்து விடுபடாமல் இருந்திருக்கிறதா என வினவினான். இல்லை, உங்களுடன் வாட்சமரில் மோதி வெற்றி பெற்றவரை இதுவரை நான் கண்டதில்லையே என பதிலளித்தான். ஆனால் இன்று எனது வாள்வீச்சினை சிறு குறு வாளினால் தடுத்து நிறுத்தினார் சோழபடைத் தலைவர். அவர் பிரயோகித்த தற்காப்பு முறையை நான் இதுவரை யாரிடமும் கண்டதில்லை. எனது வாள் மட்டுமல்ல, சுற்றி நின்று வில் வீரர்கள் அம்புகளை சரமாரியாக செலுத்தினாலும் அவரது தற்காப்பு வாள்வீச்சு வளையத்திற்குள் நுழையுமா என்பது சந்தேகமே. அவரது போர் வாளினை தூக்கி பார்க்கும் அரிய வாய்ப்பும் இன்று எனக்கு கிடைத்தது. அவரது வாளினை நீ தூக்கி வீசினால் அடுத்த கணம் உனது கரம் ஒடிந்து விழுந்துவிடும். அவ்வளவு கணம். சமர்க்களத்தில் அவர் மட்டும் புரவியில் அமர்ந்து தனது வாளினை சுழற்றினால் உருண்டு விழும் தலைகளை பார்த்தே எத்தனை தீரமான படையானாலும் சிதறி போய்விடும். படைத்தலைவரின் பலமே இப்படி என்றால் இவருக்கு பயிற்சி அளித்த வேளக்கார படைத்தலைவன் என்று எவனோ இருக்கிறானாம். அவன் எப்படியோ? இருவருக்கும் மேலே சோழ மன்னர் Karikalan இருக்கிறார். இவர்களால் பயிற்சி அளிக்கப்பட்ட கட்டுக்கோப்பான படைதான் சோழப்படை என்பதை நினைவில் கொள். இளவரசே, மீண்டும் மீண்டும் நீங்கள் அவர்களின் பலத்தை மிகைப்படுத்தி கூறுவதிலேயே பெருமிதம் கொள்கிறீர்கள். அவர்களின் படை வலிமையானதுதான், பயிற்சி அளிக்கப்பட்ட கட்டுக்கோப்பான படைதான். அந்த படையை வழிநடத்தப் போவது செங்கு வீரர், Karikalan போன்ற மாவீரர்கள். அதையும் நான் மறுக்கவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நாம் சோழ நாட்டை நோக்கி படையெடுத்து செல்லவில்லை, அவர்கள் நம்மை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என தெரிவித்தவன் அமைதியானான். அப்போது அமைச்சர் ஒருவர், இப்போது நீ என்ன கூற வருகிறாய்? சுற்றி வளைக்காமல் நேரடியாக தெரிவி என தெரிவித்தார். சோழ படையின் ஒரு பகுதித்தான் இப்போது கிருஷ்ணை நதிக்கரையில் இறங்கி நிலை கொண்டிருக்கிறது. பெரும் படை இன்னும் தொண்டை நாட்டிலேயே தான் நிலை கொண்டிருக்கிறது. சோழ நாட்டிலிருந்து கிருஷ்ணை நதிக்கரையை அடைவது என்பது எளிது. கடல் ஓரமாகவே பயணித்து கிருஷ்ணை நதிக்குள் சென்று வடுகர் நாட்டை அடைந்து விடலாம். ஆனால் கிருஷ்ணை நதிக்கரைக்கு வடக்கே நிலை முற்றிலும் வேறு. பல நூற்றுக்கணக்கான காத தூரங்கள் அடர்ந்த காப்புக்காடுகளால் நிறைந்தது. அந்த அடர்ந்த காப்புக்காட்டினை அவர்கள் கடந்தாலும் அதற்கு பிறகு வரும் பாலை நிலமான கொடுமையான வெயிலில் வெந்து போய் பாறைகளும் கருப்பு கருப்பாக காணப்படும் கருப்புக்காடுகளை அவர்கள் கடந்து வருவது என்பது சாதாரண காரியம் அல்ல. அதை கடந்தால் அவர்கள் அடர்ந்த நமது கலிங்க வனத்தை கடக்க வேண்டும். நமக்கு வேண்டிய காலம் நிறைய இருக்கிறது இளவரசே. எனது கணிப்பின்படி சோழப்படை காப்புக்காட்டையும் கருப்புக்காட்டையும் கடக்கவே அவர்களின் சக்தி வீணடிக்கப்பட்டு பெரும் பகுதியினர் இறந்து விடுவர். இடையிடையே நஞ்சு முட்கள் மட்டுமே நிறைந்த சிறு சிறு குன்றுகள் ஏராளம். அவர்கள் கலிங்கத்தின் சிங்கபுரியை அடைவது என்பது சாதாரண காரியம் அல்ல. அடர்ந்த காப்புக்காடு, வெயிலில் எரிந்து போய் மொட்டை மொட்டையாக நின்று கொண்டிருக்கும் கருப்புக்காடு, இடையிடையே எழுந்து நிற்கும் குன்றுகள் மற்றும் மலைகள், அதையும் கடந்தால் ஆர்ப்பரித்து ஓடும் நதிகள். முடிந்தால் அவர்கள் இவற்றை கடந்து சிங்கபுரியை அடையட்டும். அதற்குள் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ளலாம். அவன் கூறியதை கேட்டதும் அனைவரும் சிந்தித்தபடியே அமர்ந்திருந்தனர். அப்போது மூத்த அமைச்சர், இளவரசே, விதிசாவில் வைதீகர் தெரிவித்ததை கூறுங்கள் என தெரிவித்தார். உபதலைவன் கூறியதை கேட்டதும் பெருமிதத்துடன் அவனை நோக்கிய பீமவேலன், நமது பலத்தினை நாம் நன்கு அறிவோம். ஆனால் வைதீகர் பாகவதர் தென்னகத்தில் நடைபெற்ற வெண்ணிப்போரை நேரில் கண்டவர், சோழபடையின் தாக்குதல் பற்றி நன்கு அறிந்தவர். ஆதலால் என கூறி வாக்கியத்தை பாதியிலேயே நிறுத்தினான். அங்கு அமர்ந்திருந்தவர்கள் அனைவரும் பீமவேலனையே நோக்கிக் கொண்டிருந்தார்கள். வடக்கு நோக்கி படையெடுத்து வரும் சோழ படையை நாம் தனித்தனியாக எதிர்கொண்டால் அவர்களை தடுக்க இயலாது என்று வைதீகர் கருதுகிறார். இளவரசே, வைதீகர் வேண்டுமானால் நமது கலிங்கப்படையின் பலத்தை அறியாமல் இருக்கலாம். ஆனால் தாங்கள் அறிவீர்கள். தங்களது தலைமையில் தான் நாம் சாதவாகனரை வென்றிருக்கிறோம். இதே கலிங்கப்படை கொண்டுதான் சுங்கர்களையும் ஓட ஓட விரட்டி மகதம் வரை சென்று நந்தர்களால் கைப்பற்றப்பட்ட நமது குல தெய்வமான கலிங்க சைனரின் திருவுருவச் சிலையை மீண்டும் கைப்பற்றி வந்திருக்கிறோம். வரலாற்றில் இதுவரை எந்த கலிங்க வீரர்களும் செய்யாத வீரதீரச் செயல்களை நாம் செய்திருக்கிறோம். ஆனால் தென்னகத்தின் சோழ படையினரையும் நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது. வருவது சோழ படையினர் மட்டுமல்ல, அவர்களுடன் ஒட்டுமொத்த தமிழகப் படையும் திரண்டு வந்து கொண்டிருக்கிறது. அவர்களை வழிநடத்துவது படைத்தலைவர் செங்குவீரர் மற்றும் சோழ மாமன்னன் Karikalan என்பதை நாம் நினைவில் கொள்வோம். சோழ நாட்டை கைப்பற்ற வந்த சேரர், பாண்டியர் மற்றும் வேளிர்களை ஒரே இடத்தில் திரட்டி ஒட்டுமொத்தமாக அழித்திருக்கிறது சோழப்படை. சோழப்படையின் தாக்குதலை நேரில் கண்ட வைதீகர் பாகவதர் மிரண்டு போயிருக்கிறார். அந்த மிரட்சியை அவரது விழிகளில் கண்டேன் நான். அவர் அதை பற்றி நினைக்கும் போதெல்லாம் நடுங்குகிறார். வைதிகர் தெரிவித்த முடிவுதான் என்ன இளவரசே? ஆரியவர்த்தத்தின் அரசுகளான கலிங்கம், சாதவாகனம், சுங்கம் மற்றும் அவந்தி ஆகிய 4 நாடுகளும் ஒன்றாக இணைந்து சோழப்படையை எதிர்த்து தாக்க வேண்டும் என்று வைதீகர் வேண்டுகோள் விடுத்தார். அதற்கு சுங்கன் தெரிவித்த பதில், அவன் அவரது கோரிக்கையை அங்கேயே ஏற்றுக்கொண்டு விட்டான். ஆச்சரியமாக அல்லவா இருக்கிறது? ஆச்சரியம்தான். ஆனால் எனக்கு அவரது இசைவு அதிர்ச்சியாகவே இருந்தது. அப்போது ஆசனத்தில் இருந்து எழுந்த மூத்த அமைச்சர் ஒருவர், சுங்கனது இசைவை கேட்டு தாங்கள் அதிர்ச்சியடைந்தது இருக்கட்டும் இளவரசே.
தாங்கள் என்ன கூறிவிட்டு வந்தீர்கள் என அவரது கரகரத்த குரலால் வினவினார். நான் எந்த பதிலையும் தெரிவிக்கவில்லை. ஏன்? அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அதை வைதீகர் மற்றும் சுங்கனிடமே தெரிவித்து விட்டீர்களா? இல்லை. ஏன் தெரிவிக்கவில்லை? அரசர், அமைச்சர்கள் மற்றும் படைத்தலைவர்களிடம் விவாதித்துவிட்டு பதில் கூறுகிறேன் என்று வந்துவிட்டேன். நல்லது. அரசரிடம் இதை பற்றி விவாதித்து விட்டீர்களா? விவாதித்து விட்டேன். கலிங்க மன்னரின் எண்ணம் என்ன? அவருக்கும் அதில் விருப்பமில்லை. என்ன காரணம் தெரிவித்தார்? தார்மீக ரீதியில் நாம் அவனிடம் அடிப்படை நம்பிக்கையை எதிர்பார்க்க இயலாது என்று தெரிவித்து விட்டார். நல்ல முடிவு. அரசரின் முடிவை நாங்கள் வரவேற்கிறோம் என தெரிவித்தனர் அனைவரும். பிறகு அமைச்சர்கள் மற்றும் படைத்தலைவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் விவாதித்தபடி காணப்பட்டார்கள். அப்போது மூத்த அமைச்சர் ஒருவர், இளவரசே, சோழ படைத்தலைவர் செங்கு வீரர் கலிங்கத்திற்கு வந்து சென்றிருக்கிறாரே, என்ன காரியமாம் என மீண்டும் வினவினார். சோழபடையின் இலக்கு மகதம்தானாம். மகதம்தானா? ஆம். பிறகு எதற்கு அவர்கள் சாதவாகன எல்லைப்புற கோட்டையை தாக்கினார்களாம்? அதையேதான் நானும் அரசரும் சோழப்படை தலைவரிடம் வினவினோம். அவர் அளித்த பதில், அந்த தாக்குதல் செய்தி அவரது கட்டளைக்கு முரண்பாடாக இருக்கிறது என்று வருந்தினார். நேரில் சென்று பார்த்தால்தான் உண்மை நிலை தெரிய வரும் என்றும் கூறிவிட்டார். இந்த பதில் ஏற்கத்தக்கதாக இல்லையே. அவரது கட்டளையை மீறி அவரது படை வீரர்கள் எப்படி செயல்பட்டிருப்பார்கள்? எனக்கு கிடைத்த தகவலின்படி சாதவாகன எல்லைப்புற படையை முதலில் சோழ படையை தாக்கியிருக்கிறது. அதற்கு சாத்தியமே இல்லை. ஏன் அப்படி கூறுகிறீர்கள்? சாதவாகன மன்னன் சதகர்ணி தென்னக நாட்டுடன் நல்லுறவையே பேணுகிறான். படித்தானத்தின் வருவாயில் பெரும் பங்கு தென்னக வணிகர்களை சார்ந்திருக்கிறது. இந்த நிலையில் என கேள்வி எழுப்பினார் அமைச்சர்களில் ஒருவர். எனக்கும் அதே கேள்வி எழுந்திருக்கிறது. ஆனால் காரணம் தெரியவில்லை. சாதவாகனர் சோழப்படையை எதிர்க்கக்கூட முடிவு செய்திருக்கலாம். கலிங்கம் தவிர்த்த ஒட்டுமொத்த ஆரிய மன்னர்களும் சேர்ந்து சோழப்படையை எதிர்க்க ஆயத்தமாக்கிவிட்டார்கள். கலிங்க நாட்டின் நிலை என்ன? சோழப்படையின் இலக்கு மகதம்தான் என்று சோழப்படை தலைவர் சிங்கபுரி வரை வருகை தந்து தெரிவித்திருக்கிறார். படைத்தலைவர் நம்மிடம் சோழப்படையின் இலக்கு மகதம் என்று கூறிக்கொண்டிருந்த அதே வேளையில் சாதவாகன எல்லைப்புற கோட்டை கைப்பற்றப்பட்டதும் சோழ படைத்தலைவி நமது அரசர் காரவேலரால் முறியடிக்கப்பட்ட மூவேந்தர் கூட்டுப்படையை மீண்டும் திராமிரத்தில் நிலைநிறுத்துவதாக அறிவித்திருக்கிறார். மீண்டும் மூவேந்தர் படையா என ஒருவர் வினவ, மற்றொருவர் படைத்தலைவியா என வியப்புடன் வினவினார். ஆம் என இரண்டிற்கும் சேர்த்தே ஒரே பதிலை அளித்தான் பீமவேலன். இது கலிங்கத்திற்கு எதிரான முடிவு. இதை நாம் ஒரு நாளும் அனுமதிக்க கூடாது. அவர்கள் மீண்டும் மூவேந்தர் கூட்டணியை திராமிரத்தில் நிலைநிறுத்தினால் அது நமது கௌரவத்திற்கு மிகப்பெரிய இழுக்கு. அரசரும் அதையேதான் சோழப்படை தலைவரிடம் தெரிவித்தார். அதற்கு சோழப்படை தலைவர் அளித்த பதில், சோழப்படையின் இலக்கு மகதம்தான். இடையில் இருக்கும் சாதவாகன நாடோ அல்லது கலிங்க நாடோ அல்ல. ஆதலால் சோழப்படைக்கு வடுகர்களைப் போன்று கலிங்கமும் வழிவிட வேண்டும் என வேண்டினார். மன்னரது பதில், வேறு நாட்டின் படை ஒரு நாளும் கலிங்கத்தின் மீது கால்பதிக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று திடமாக தெரிவித்து செங்கு வீரரின் கோரிக்கையை நிராகரித்து விட்டார் கலிங்க மன்னர். அதற்கு சோழப்படை தலைவர் என்ன தெரிவித்தார்? சோழப்படையின் நகர்வை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதாம். கலிங்க நாடு வழிவிடவில்லை என்றால் அவர்களுக்கு வேண்டிய பாதையை அவர்கள் உருவாக்கிக் கொள்வார்களாம். அப்படியெனில் கலிங்க நாட்டுடன் போரை அறிவித்து விட்டு சென்றிருக்கிறார். எவ்வளவு திமிர் என வெகுண்டெழுந்தான் உபபடை தலைவன். இளவரசே, சோழப்படை இது தென்னகத்தை போன்றது என எண்ணி வந்து கொண்டிருக்கிறார்கள். நமது நாட்டை சூழ்ந்திருக்கும் மலைகளையும் வனங்களையும் கடந்து அவர்கள் வருவதற்குள் அவர்களை நமது படை ஒட்டுமொத்தமாக அழித்துவிடும் என தெரிவித்தான் மற்றொரு படைத்தலைவன். ஆரியவர்த்தத்தின் ஒட்டுமொத்த மன்னர்களும் சோழப்படையை எதிர்க்க ஆயத்தமாகிவிட்டோம். இருந்தாலும் நாம் அவர்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது. சிங்கபுரியின் காவல் பலப்படுத்தப்படட்டும். சோழர் படை சிங்கபுரியை அடைய காலமாகலாம். அதற்குள் நாம் போருக்கு தயாராகி விடுவோம். அவர்களை வழியிலேயே தடுத்து நிறுத்தி தாக்கலாமா அல்லது அவர்களை சிங்கபுரி வரை முன்னேறவிட்டு தாக்கலாமா என்பதை பிறகு தீர்மானிப்போம். சுங்க நாட்டின் எல்லை மற்றும் அவந்தி எல்லையில் நிலை நிறுத்தப்பட்டிருக்கும் நமது வீரர்கள் அனைவரையும் சிங்கபுரிக்கு வரவழையுங்கள். அதே நேரத்தில் கடற்படையும் தற்காப்புக்கு ஆயத்தமாகட்டும். இளவரசே, சுங்க எல்லையில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கும் படையை திரும்ப அழைப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்களும் நம்மை போன்றே சோழ படையை எதிர்கொள்ள ஆயத்தமாகிக் கொண்டிருக்கும் வேளையில் நம்மை தாக்க மாட்டார்கள். ஆனால் அவந்தி எல்லையில் இருக்கும் படைகளை திரும்ப அழைப்பது சரியாக இருக்குமா என்று தாங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டுகிறேன் என வேண்டுகோள் விடுத்தான் உபபடை தலைவன். இப்போதிருக்கும் நிலையில் அவந்தியை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர்களால் எந்த ஆபத்தும் ஏற்படாது. எந்த ஆபத்தும் ஏற்படாதா? ஆம். எப்படி இவ்வளவு உறுதியுடன் கூறுகிறீர்கள்? சாதவாகன படைத்தலைவனான வஜ்ரபாகு சாதவாகன அரசன் சதகர்ணிக்கு சகோதரன். சதகர்ணியைப் போன்றே வஜ்ரபாகுவிற்கும் அரியணையில் உரிமை உண்டு என்பதை அனைவரும் அறிவீர்கள். வஜ்ரபாகு தன்னை அவந்தியின் அரசனாக முடிசூட்டிக் கொள்ள முடிவு செய்துவிட்டான். அவந்திக்கும் பைத்தானுக்கும் உள்நாட்டுப் போர் மூளப்போகிறது. ஆதலால் அவந்தியை பற்றிய கவலை இப்போது தேவையில்லை. சோழப்படையை எதிர்கொள்ள ஆயத்தமாவோம் என தெரிவித்தான் பீமவேலன். அங்கு அமர்ந்திருந்தவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் விவாதித்தபடி அமர்ந்திருக்க சிறிது சலசலப்பு தோன்றியது. அந்த சலசலப்பை கேட்ட பீமவேலன், இதுவரை நாம் நம்மை எதிர்த்த வடுகர், சுங்கர், சாதவாகனரை தாக்கி வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆனால் அவர்களை விடவும் பெரும் பலமும் வீரமும் நிறைந்த கட்டுக்கோப்பான படையை நாம் எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை நினைவில் கொள்வோம்.
அதற்கு நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்வோம். இந்த போர் அதிகாரத்திற்காகவோ அல்லது நாட்டிற்காகவோ நடைபெறப் போகும் போர் அல்ல. நமது பலத்தை, நமது வீரத்தை உலகறியச் செய்ய நடைபெறப் போகும் போர் இது. நம்மை தாக்க வரும் சோழ படையை திருப்பிச் சோழ நாட்டிற்கே விரட்டியடிப்போம் என வெகுண்டெழுந்தான். உடனே அங்கிருந்தவர்கள் அனைவரும் சோழ படையை முன்னேற விடாமல் விரட்டியடிப்போம், என ஒரு சேர முழக்கமிடலானார்கள்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், சோழப்படையை விரட்டி அடிப்போம்.
சோழ படையின் நகர்வை நமது ஒற்றர்கள் தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே இருக்கட்டும். சாதவாகனம், அவந்தி மற்றும் சுங்கம் ஆகியவற்றை தொடர்ந்து கண்காணியுங்கள். குறிப்பாக அவந்தியின் அரசியல் நிலைமையை தொடர்ந்து தெரியப்படுத்திக் கொண்டிருங்கள். இன்னும் சில கிழமைகளில் அவந்தியின் அரசியல் நிலைமை முற்றிலும் மாறப்போகிறது. அவந்தியின் அரசியல் நிலைமை தீர்மானிக்கும் சாதவாகனர் சோழப்படையை எதிர்க்கப் போகிறார்களா அல்லது வடுகர்களைப் போன்று வழிவிடப் போகிறார்களா என்று. சாதவாகனம் சோழப்படையை எதிர்த்தால் சோழப்படை பைத்தான் வழியாகவே மகதத்தை நோக்கி முன்னேறும். கலிங்கம் அவர்கள் வழியில் குறுக்கிடாது. ஆனால் சாதவாகன அரசன் சதகர்ணியின் நிலைப்பாடு மாறிவிட்டால் சோழப்படை கலிங்கத்தின் வழியாகவே முன்னேற முனைவார்கள். கலிங்க எல்லையில் நமது வீர வாட்கள் அவர்களை வரவேற்கட்டும்.